இந்த டாலியா செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது விதை மூலம் வளர்த்தது. விதை மூலம் பாருங்கள், இதோட தண்டு இதுவும் பெருசாகிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. அது நீளமாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீளமாக போய் பூ பூத்துக்கிட்டு இருக்குது. இது நம்மகிட்ட இருக்கிறதுல அடுக்கில் ஒரு கலர் தான் பார்த்தீங்களா. மேலே போய் அப்படியே அழகாக விரிஞ்சு நின்றுட்டு இருக்குது. ஆனால் அழகு ரொம்ப அழகு தான் இது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். விதை மூலமும் டாலியா இப்படி தான் வளருது ஃப்ரெண்ட்ஸ். அதை சொல்கிறதுக்கு வேண்டி அது வந்து நாங்கள் செடியாக வாங்கி வச்சோம். அது கொஞ்சம் பெரிய செடியாக வாங்கி வச்சது. இதுக்கு போன வீடியோவில் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா. அது இது விதை மூலம் வளரக்கூடியது. அங்கே ஒன்று நிற்கிது பாருங்கள், கத்திரிப்பு கலரில் பூ பூத்துக்கிட்டு. அதுவும் நம்ம விதையில் பூத்தது தான். நான் காமிச்சு தரேன் இருங்க உங்களுக்கு கிளியராக. எவ்வளோ நீளமாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. ஏன் ஹைட்டை விட மேலே நிற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பூவோட அழகை பார்த்தீங்களா. நான் பெரிய பூ காமிச்சேன் பார்த்தீங்களா, அதோட கலர் கிட்ட வந்துருச்சு. கிட்டத்தட்ட அதோட கலர் மாதிரி தான் இருக்குது. ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி ஆரஞ்சு எல்லோ, அடுத்து கொஞ்சம் விரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பிங்க் கலர் ஆகுற மாதிரி பூ நிறைய விரிஞ்சு வாடிருச்சு. ஆனாலும் ஒன்று நிறைய பூ ஒன்று கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பூ பூத்து வாடிருச்சு. இப்போவும் மொட்டு வச்சு பூத்துக்கிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. விதை மூலமும் பூ பூ அடுக்காக இருக்காது, ஆனால் பூக்கள் அழகாக இருக்கும். சிங்கிளாக ஒரு அடுக்காக இருந்தால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கேயும் ஒன்று பூத்து நிற்கிது பாருங்கள், அழகாக இருக்குங்களா. இதில் ஒரு கத்திரிப்பு கலர் கூட பூத்துருக்கு, அதையும் கூட காமிச்சு தரேன் பாருங்கள். மொட்டை பாருங்கள், எல்லாம் சேமாக தான் இருக்கும். ஆனால் அடுக்கு ஒண்டியாக தான் கொஞ்சம் சின்ன அடுக்காக இருக்கும். விடிய விடிய டைம் எப்படி இருக்குது பாருங்க. இது ஒரு பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு அடுக்கு தான், விதை மூலம் வளர்த்தது தான். நல்லா வளர்ந்து ஃபஸ்ட்டு இலையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா. மொட்டு நிறைய மொட்டு எடுத்து பூத்துருச்சு. ஒரு மூணு மூணு நாலு பூ பூத்துருச்சு. இது இது கத்திரிப்பூ கலரு பார்த்தீங்களா. இதெல்லாம் வாடிடுச்சு. இதுலலாம் விதை இருக்கும். ஏன்னா இந்த விதையை தான் நமக்கு சேலுக்குன்னு எடுத்து தராங்க. ஆனால் அடுக்கில் நான் விதை வந்து நான் பார்த்ததில்ல. நான் தேடி பார்த்துருக்கேன், ஆனால் ஒரு விதை கூட எனக்கு கிடைச்சதில்லை அடுக்கு டாலியாவில். அதெல்லாம் கிழங்கு கட்டிங்கில் தான் வளர்க்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். நான் கட்டிங்கில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நான் கட்டிங் பண் வச்சதெல்லாம் கட்டிங் பண்ணி வச்சதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது வளர்ந்தது வளர்ந்துச்சா இல்லையாங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு காமிச்ச கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே நிறைய மொட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது பார்த்தீங்களா. பூத்துக்கிட்டு இருக்கு, ஒரு சைடோட மொட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது.
கலர் அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடுக்கானா கூட அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு ஒரு அடுக்காக பூத்துட்டு அப்புறமா அடுக்காக பூக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுங்கள்ட்ட யூடியூப் ஃப்ரெண்டுகிட்ட கேட்கவும் செஞ்சேன். ஆனால் ஒரு அடுக்காக தான் பூக்கும், விதை மூலம் வளர்கிறதெல்லாம் ஒரு அடுக்காக தான் பூக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அது ஒரு அடுக்காக இருந்தால் கூட அழகாக தான் இருக்குது. எப்படி பூ பூத்தாலும் பூ பூத்தாலும் நான் அந்த பூக்களை நான் ரசிப்பேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? மூணையும் சேர்த்து வச்சு பார்க்கக்கூடிய டைமு. நிறைய பேருக்கு செடி வ செ செடியாக வாங்கி டாலியா வளர்த்தக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா விதை கிடைச்சா கூட வாங்கி வச்சு நட்டு வளர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி அழகான பூக்களை பார்க்கலாம். ஏன்னா விதையில் பூக்கிற பூவும் அழகாக தான் இருக்குது. அதுதான் சொல்கிறதுக்கு வேண்டி இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.